T R B board P G T R B எக்ஸாமை ஆகஸ்ட் மாதம் அதுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. கொஸ்டினை பொறுத்த மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் எதுவுமே வந்து அங்கே இருக்காது. நிறையாவே வந்து கிரிட்டிக்கல் கொஸ்டின்ஸ், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக கூட இருக்கலாம். ஆனால் so psychology, current affair, G K இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாருமே வந்து மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து வந்து எடுக்க போகிறது கிடையாது. இந்த வாட்டர் பில் திட்டத்தை பொறுத்த மட்டும் கேரளாவில் இருக்குது, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இதை தவிர வேற ஏதாவது ஏதாவது ஒரு ஸ்டேட்ல வந்து அவைலபிளாக இருக்கா, அதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்குமே வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. T R B board P G T R B எக்ஸாமை ஆகஸ்ட் மாதம் அதுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி மெயின் எக்ஸாமும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் மார்னிங் செஷனில் மெயின் எக்ஸாம் வந்து ரிட்டர்ன் பண்ணுவீங்க, ஆஃப்டர்நூன் செஷனில் தமிழ் தகுதி தேர்வு வந்து ரிட்டர்ன் பண்ணுவீங்க. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் வந்து ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் தகுதியாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அப்படி இல்லை நான் வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா எக்காரணம் கொண்டும் மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி நாங்கள் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து படிக்கோம், தமிழ் வந்து எங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து குரூப் ஃபோர் படித்தேன், ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், இப்போ நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன், ஈஸியாக தான் கொஸ்டின் கேட்பாங்க, நான் வந்து இதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் எதுவுமே வந்து அங்கே இருக்காது. நிறையாவே வந்து கிரிட்டிக்கல் கொஸ்டின்ஸ், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு கரெக்டான ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு வந்து டஃப்பாக தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். ஜஸ்ட் நீங்கள் அதில் பாஸ் ஆனால் மட்டும் போதுமானது, நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஓகே, இருந்தாலுமே நீங்கள் அதில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமை டிஆர்பி போர்டு வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நியூ சிலபஸை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி படிக்கமோ அந்த அளவுக்கு இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போது நல்லாவே மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து என்கிட்ட வந்து நான் படிக்கும்போது இருந்த புக்கு வந்து இருக்கு, ஸோ அந்த புத்தகத்தை மட்டும் நான் வந்து படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட் ஆகணும். அப்படி அப்டேட் ஆகும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மேஜருக்கான ஒரு update. So psychology current affair G K இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாருமே வந்து மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து வந்து எடுக்க போகிறது கிடையாது. அப்போ மெயின் எக்ஸாம் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேஜர்ல இருந்து நூற்றி பத்து வினாக்கள் இருக்கு, நூற்றி பத்து மதிப்பெண்கள். அதே மாதிரி கல்வி உளவியல் முப்பது மார்க்கு, முப்பது கொஸ்டின்ஸு, பத்து mark as usual current affair G K, இது எல்லாம் சேர்த்து பத்து மார்க்கு. டோட்டலாக இந்த நாற்பது மதிப்பெண்கள் நம்முடைய மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக மாற்றி அமைக்கக்கூடியது. ஏன்னா மேஜரில் நூற்றி பத்துக்கு எல்லாருமே வந்து நூற்றி பத்துக்கு நூறு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு எடுப்போமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எவ்வளவுதான் நம்ம நல்லா படித்தாலுமே நூற்றி பத்துக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு seventy five plus, eighty five plus, ninety plus வந்து நல்லா ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுவுமே வந்து அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் தான் இருக்கும். இது வந்து மேஜரில். ஆனால் மேஜரில் நம்ம ஒரு செவன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ எடுக்கோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பார்டர் ஸ்டேஜ். ஆனால் கல்வி உளவியல் பொதறிவு இதில் நாற்பது மதிப்பெண்கள் இருக்கு. இந்த நாற்பது மதிப்பெண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பை முற்றிலுமே வந்து மாற்றி அமைக்கக்கூடியது, அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்க வைக்கக்கூடியது. அப்போ இதுக்கு எந்த அளவுக்கு படிக்கணும் அப்படின்னா இப்போ கல்வி உளவியல் சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த எட்டு யூனிட்லையுமே இருக்கக்கூடிய டாப்பிக்கை மட்டும் நம்ம படித்தா மட்டும் போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் என்ன, அதே மாதிரி இந்த திட்டங்கள் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, இந்த ஸ்கீம்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா ஃபெயிலியராக இருக்கா, அதை வந்து நம்ம மஸ்ட் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கேரளாவில் ஆல்ரெடி வாட்டர் பில் அந்த திட்டம் வந்து அவைலபிளாக இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ்நாட்டில் வாட்டர் பில் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த வாட்டர் பில் திட்டம் ஸ்கூல்ல எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வாட்டர் பில் திட்டத்தை பொறுத்த மட்டும் கேரளாவில் இருக்கு, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. இதை தவிர வேற ஏதாவது ஏதாவது ஒரு ஸ்டேட்ல வந்து அவைலபிளா இருக்கா அதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நம்ம அப்டேட்டாக படிக்கும்போது மட்டும்தான் கல்வி உளவியல்ல முப்பதுக்கு முப்பது ஈஸியாக ரொம்ப இஷ்டமாக படிக்கும்போது ஈஸியாக வந்து எடுத்துடலாம். கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம பிஎட் படிக்கும் போதே first sem, second sem, fourth sem, third செம்மை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் ட்ரைனிங் போயிருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த மூணு செம்மில் படிச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ சைக்காலஜின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய கல்வியல் அறிஞர்கள் வந்து பல்வேறு கோட்பாடுகள், தத்துவங்கள், கருத்துக்கள், மேற்கோள்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை பற்றியுமே நம்ம படிக்கும்போது யாரு எந்த கருத்தை சொன்னாங்க, என்ன மேற்கோள்கள் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு மார்க் ஸ்கோர் பண்ண ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி கல்வி திட்டங்கள் வந்து நான் வந்து சொல்லிட்டேன், எந்த வருஷம் எந்த கல்வி திட்டங்கள் கொண்டு கொண்டு வந்தாங்க, அது யார் கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அதையுமே வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ரீஸ் ரீசெண்டாக நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் வந்து நடந்துச்சு. அந்த போரின் அந்த போருக்கு ஒரு திட்டம் வந்தாங்க, அதாவது சிந்தூர் போர் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. அப்போ அந்த சிந்தூர் வந்து எதை குறிக்கி? அதே மாதிரி இந்த சிந்தூர் போர்ல ரெண்டு பெண்கள் மிக மிக முக்கியமானவர்கள். அப்போ அதை பத்தியுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே. அதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு ஒரு நபர் வந்து போயிருக்காரு, இந்தியாவை சேர்ந்த நபர். அப்போ அவருடைய பேர் என்ன, அவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ மற்ற ஜாபுக்கும் டீச்சர்ஸ் ஜாபுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, மற்ற வேலை, அதாவது இப்போ குரூப் ஃபோனாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், அஸ் யூஷுவல் நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ண போகிறோம், ஆஃபீஸ்க்கு போக போகிறோம், அங்கே அட்டண்டன்ஸ் போட போகிறோம், அங்கே என்ன ஒர்க் இருக்கோ, என்ன ஃபைல் ஒர்க் ஃபைல் ஒர்க் இருக்கோ அதை நம்ம வந்து பார்த்துட்டு முடிச்சுட்டு வர போகிறோம். ஆனால் டீச்சர் வேலை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டெய்லியுமே வந்து ஒரு கிளாஸ்க்கு போக போகிறோம், அந்த கிளாஸில் நம்ம டீச் பண்ண போகிறோம், ஏதாவது ஒரு பாடத்தை நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாடம் சார்ந்த அப்டேட்டு அன்னைய டேட்டில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் மத்தி மத்தியில் கொண்டு போகும்போது மட்டும்தான் ஸ்டூடெண்ட்டு நம்மளை டீச்சராக வந்து அப்சர்வ் பண்ணுவான். ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் டீச்சரை விட ஒரு மடங்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் வந்திருக்கான். ஏன்னா டீச்சரை வந்து ஃபோன் வந்து யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் ஸ்டூடெண்ட் வந்து ஃபோன் வந்து யூஸ் பண்ணுவான். அவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம டீச் நம்ம டீச் பண்ணக்கூடிய லெசனை பற்றி ஏதாவது சம்திங் ஒரு அப்டேட் இருக்கும். அப்போ அவன் அதை நம்ம அவன் நம்ம கிட்ட அவன் கேட்கும்போது அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அஸ் ஏ டீச்சராக நம்மளை வந்து அவன் அப்சர்வ் பண்ணுவான். இல்லை எனக்கு வந்து தெரியலப்பா நான் வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது இது கூட தெரியலையா அப்படின்னு மாதிரி நம்மளை டாமினேட் பண்ணுவான். அப்போ டீச்சர் ஒர்க் அப்படின்னு பார்க்கும்போது டெய்லியுமே வந்து இந்த சொசைட்டியில் என்ன என்ன அப்டேட் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் வந்து வேற, ஆனால் நம்ம பாடம் சார்ந்த தகவல் வந்து என்ன இருக்கு அதை நம்ம கவர் பண்ணி கேட்ச் பண்ணி கிளாஸ்ல நம்ம டீச் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கிளாஸ்ல நம்ம அந்த ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து நம்மளை டீச்சராக வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஸ்டூடெண்ட் எவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்களோ அதை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு மேலாக வந்து டீச்சர்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஒரு பள்ளியில் ஒரு வகுப்பறையில் ஒரு சிறந்த ஆசிரியராக நம்ம சிறந்து விளங்க முடியும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் Tamil book and plus one plus two சிறப்பு தமிழ் இதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா தகுதி ஆயிடலாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ஸ்கூல் புக்கு படிக்கணும். அதே மாதிரி சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே படிக்கும் போதும் படிச்சுட்டு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும் போதும் மெயின் எக்ஸாமில் ஒரு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மெயின் எக்ஸாமில், அதாவது மேஜரில் ஒரு நூற்றி பத்துக்கு எண்பத்தஞ்சு மார்க் எடுக்கும் அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே இந்த ரெண்டுலையுமே சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி இருபது மார்க் வந்து நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். நூற்றி இருபது மார்க் எடுத்துட்டு டிஆர்பி போர்டு வந்து நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ண போகிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. நூற்றி இருபது மார்க் எடுத்தோம் அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போக போகிறோம். தைரியத்தோட நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வந்து, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சரை வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். இது வந்து நூற்றி இருபது மார்க்கு ஒரு சேஃபான செக்யூரான மார்க்கு. அதே மாதிரி இப்போ மேஜரில் கம்மியான மார்க்கு, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல கம்மியான மார்க் அப்படின்னா நம்ம பயத்தோடயே இருப்போம். ஏன்னா நம்ம மார்க்கு மாதிரி அங்கே வந்து ஒரு அறநூறு பேர் எழுநூறு பேர் வந்து லைனில் நிற்பாங்க. அப்போ எப்போதுமே வந்து இவ்வளவுதான் மார்க் எடுக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் பண்ணாமல் நூற்றம்பதுக்கு நூற்றம்பது மார்க் எடுக்கணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நூற்றம்பதுக்கு ஒரு நூற்றி முப்பது, நூற்றி இருபது, நூற்றி பதினஞ்சு, நூற்றி பத்து இந்த மாதிரி ஒரு சேஃபான மார்க் எடுத்தோம் அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து ஓவரால் மார்க்கு. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் சிலபஸை பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கணும், ஸ்கூல் புக்கை படிக்கணும், ஸ்கூல் புக்கில் இருந்து ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே படிக்கணும். மூணையும் படித்தா மட்டும் பத்தாது, நீங்கள் என்ன டாபிக் படிக்கீங்களோ அந்த டாபிக்ல இருந்து ஒரு டெஸ்ட் பேஜ் போட்டு பாருங்க. இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் உங்களால் ஒரு டாபிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், ஒரு கொஸ்டின் கேட்கும்போது டைரக்ட் கொஸ்டினோ இன்டைரக்ட் கொஸ்டினோ ட்விஸ்டட் கொஸ்டினோ அப்படி கேட்கும்போது நம்ம எப்படி ஆன்சர் பண்றோம், நமக்கு வந்து ஆன்சர் பண்ற அளவுக்கு நம்ம வந்து படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த பக்குவ தன்மை வந்து கிடைக்குமே தவிர, நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்க டெஸ்ட் பேஜே ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினை எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ரெண்டாவது மூணு மணி நேரத்துல நூத்தி ஐம்பது வினாக்களை நம்ம எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ண போறோம், ஹேண்டில் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவே இல்லாம இருப்பீங்க. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா பயம் வந்துடும். ஏன்னா இப்போ வார கொஸ்டின் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய கொஸ்டினாக இருக்கும். நம்ம நல்லாவே படித்தாலுமே நம்மளை குழப்புற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது டெஸ்ட் பேஜை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் மத்திய அளவில் உள்ள மத்திய அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், இது போக கல்வியியல் அறிஞர்கள் சொல்லக்கூடிய மேற்கோள்கள், கருத்துக்கள் எக்ஸட்ரா இது எல்லாமே ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாம் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி இருபது மார்க், நூற்றி பத்து மார்க் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி மேஜரில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இதுலேயுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்குமே வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. பட் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இந்த நாற்பது மதிப்பெண்களுக்கு தேவையான டெய்லியுமே வந்து ஒரு பத்து கொஸ்டினோ ஒரு இருபது கொஸ்டினோ முப்பது கொஸ்டினோ வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மெட்டீரியலுமே வந்து அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும், நாங்கள் வந்து பிஜி டீச்சர்ஸு, ஸ்கூலில் வந்து அஞ்சு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, காலேஜில் லெக்சராக இருக்கேன், டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தேன் அப்படின்லாம் வந்து சீன் போட்டீங்க அப்படின்னா கதைக்காகாது. சீன் போடாமல் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கும் போதும் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து படிங்க. படித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாருமே வந்து நல்லா படிக்காங்க. ஸோ படித்தா மட்டும் பத்தாது, டெஸ்ட் ப்ராக்டிஸுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். சேம் டைம் நம்முடைய டெஸ்ட் பேஜில் உள்ள எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா P G T R B psychology and current affairs G K நாற்பது மதிப்பெண்களுக்கு தேவையான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோ அப்டேட் ஆகிற டைமில் நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து டெஸ்ட்டு அண்ட் ஃபர்தர் மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் ஆகிருக்கும். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் சீரிஸுமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் ஆகக்கூடிய ஃப்ரெஷராக இருக்கட்டும், ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களா இருக்கட்டும், பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம்.